கிடையாது. என்ன எனக்கு அரசாங்கம் பார்த்து எனக்கு வீடு கட்டி கொடுக்கணும். எனக்கு யாரும் ஒத்தாசையும் கிடையாது. எல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்கெல்லாம் இருக்குது. நான் என் புள்ள நான் 2-4 வருஷம் தான் கல்யாணம் பண்ணி இருந்தேன். என் புள்ள கரண்டில் அடிபட்டு செத்துட்டான். எங்களுக்கு யாரும் உதவியும் கிடையாது. எங்களுக்கு அரசாங்கம் பார்த்து தான் எங்களுக்கு ஏதோ நல்ல வழியை காட்டணும். எங்களுக்கு உட்காந்துருக்க குச்சி கட்டி கொடுக்கணும் வீடு. எங்கள் வீட்டுக்காரங்களாம் இறந்துட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க இறந்து 2 வருஷத்தில் என் பிள்ளையும் இறந்துட்டான். எங்கள் மருமக பிஏ படிச்சிருக்கு. நான் சின்ன வயசாக இருக்குது. கவர்மெண்ட்டு வேலையை ஏதோ போட்டு தயவு செஞ்சு எனக்கு என் மருமகளுக்கு கொடுங்க. அதை வச்சு நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு யாரும் உதவியும் கிடையாது. ஏதோ பார்த்து எங்களுக்கு உதவி செய்யுங்க சார். எங்களுக்கு யாரும் கிடையாது மனுஷனுக்கு. நாங்கள் தண்ணியில் தத்தாளிக்கிற மாதிரி நாங்கள் தத்தாளிக்கிறோம். நாங்கள் ஒரு பிள்ளைய தான் நம்பி இருந்தோம். அது எங்களை கையை விட்டுட்டு போயிட்டு. பேர பிள்ளைங்க ஒன்று 2 வயசு, ஒன்று 4 வயசில் என் புள்ள விட்டுட்டு போயிட்டான். இப்போ 5வது படிக்கிறான், 2வது படிக்கிறான். எங்களுக்கு யாரும் உதவியும் இல்லைங்க சார். எங்களுக்கு வீடு பார்த்து எங்களுக்கு கட்டி கொடுங்க சார்.
சரி விடுங்கம்மா.
எனக்கு அந்த பிள்ளை எனக்கு அளவாரி விட்டுட்டு ஒரு வயசு பொண்ணை வச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
சரி சரிம்மா, இதை நான் ஆவணம் பண்ணுறேன். நாங்களே உங்களுக்கு உதவி பண்ணுறோம். தாலுக்கா கன்றாமாணிக்கம் ஊராட்சி குச்சிபாளையம் என்ற கிராமத்தில் தான் இவங்க வசிக்கிறாங்க. இந்த மலையில் இந்த வீடு இடிஞ்சு விழுந்திருக்கு. யாருமே இதுவரை வந்து பார்த்து ஒரு உடனடியாக எந்த ஒரு நிவாரணம்லாம் கொடுக்கல. அவங்களுக்கு மாற்று ஏற்பாடு எதுவும் செஞ்சு கொடுக்கல. 15 வருஷமாக வந்து எம்எல்ஏவும் அதிமுகன்றாங்க, கவுன்சிலர் அதிமுக, பிரசிடென்ட் அதிமுக, அதிமுக சார்ந்தவங்க தான் இருக்காங்க. ஆனால் இது வந்து எதுவும் பார்க்கவே இல்லை. 15 வருஷமாக எம்எல்ஏவாக இருக்காங்க. ரோடு கூட இங்கே சரியில்லை. ரோடெல்லாம் ரொம்ப சேர சகதியமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் அவங்க வசிச்சிருக்காங்க. இந்த வீடு இந்த நிலைமை இப்படி இருக்குது. 2 குழந்தை வேற அதில் இருக்குது. இந்த நிலைமையில அவங்களுக்கு இப்போ வீடு இடிஞ்சு விழுந்திருக்கு. எந்த ஒரு நிவாரணமும் இல்லை.
வேலைக்கு முயற்சி பண்ணுறேன். நான் அரசாங்க வேலைக்கு போட்டிருக்கேன். எனக்கு அந்த வேலையை வந்து சீக்கிரமாக உடனடியாக எனக்கு பெற்றுத்தர வேண்டும் அரசாங்கம்.
அதாவது இவங்க ஒரு யூஜி முடிச்சிருக்காங்க, பிஏ முடிச்சிருக்காங்க.
பிஏ முடிச்சு.
பால்வாடி டீச்சருக்காக எழுதி போட்டிருக்காங்க. அது காலதாமதம் ஆகுது அப்படின்றாங்க. இந்த சமயத்தில் அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பை வந்து அரசாங்கம் விரைந்து செஞ்சு கொடுத்ததுன்னா அவங்களுக்கு ரொம்ப மேற்கொண்டு குடும்பத்தை நடத்துறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். உங்களோட கோரிக்கை அதுவாக தான் இருக்குது.
நாங்கள் எதுவும் இப்போ நம்ம கட்சியில் பேசி நாங்கள் உங்களுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணுறோம். நாங்கள் இங்கேயே நீங்கள் வசிக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுறோம்.
இந்தாங்கம்மா, இப்போதைக்கு வச்சுங்க. நாங்கள் வந்து உங்கள் இந்த வீடு ஸ்கீமு, இந்த இதுக்கான நிவாரணம் எல்லாத்துக்கும் நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம்.
அந்த வீட்டை பாருங்க, அதுவும்
அந்த வீட்டுக்கு ஒரு வீடு கொடுக்கலாம்.
அது கூரை அது அதில் தாங்க நான் இப்போ இருக்கிறப்ப
அந்த வீடு டேமேஜ் ஆயிட்டே இருக்கு. ரெண்டு வீடு கூரை வீடு இருக்கு. அந்த கூரை வீட்டுக்கு ஒரு வீடு கொடுக்கலாம். இப்ப கவர்மெண்ட்ல உண்டு, அந்த வீடுலாம் கொடுக்க மாட்டாங்க. அவன் இருக்கிறவனுக்கு வீடை வந்து மாடி வீடு கட்டுறான், அவனுக்கு முன்னாடி போட்டு கொடுக்குறாங்க.
செவருலாம் ஒரு ஈரம் கொள்ளெல்லாம் போய் தண்ணியை ஃபுல்லாக
அந்த வீடு இந்த வீடு காசை வாங்கிட்டு அதுக்கான போறாங்க. அது கஷ்டப்படுற ஆளுக்கு உண்மையான ஆளுக்கு அவங்க கட்டுறாங்க. அவன் தகுதிக்கேற்ற இப்ப நீ வீடு கொடுத்தா கட்ட முடியும்னு சொன்னா போட்டு கொடுங்க, நான் கட்டிடுவாங்கன்னு சொல்லி கேட்டாங்கன்னா கொடுக்கலாம். அந்த வாய்ப்பை கொடுக்க மாட்டாங்களே, ஒரு வார்த்தையோட கேட்க மாட்டாங்க.
நைட்டில் படுக்க முடியாது. துற துற மழை பெய்து துற துற ஊற்றுதுங்க அப்படியே. அதில் தாங்க படுக்க இது மாதிரி கொல்லை கொத்துல செவருலாம் பாருங்க.
எப்படின்னாக்கா இப்ப மோடி வீடா இப்ப மோடி வீடா இருந்தாலும் எதா இருந்தாலும் இப்ப வந்து கட்டுறதுக்கு தகுதி கேட்பாங்க.
ம். ம்.
தகுதி இருக்கா, தகுதி இருந்தா நீ கட்டிப்பேன்னு கேட்டா என்னால கட்ட முடியுங்கன்னு சொல்லி வாங்கி அவங்க கட்டிட்டாங்கன்னா கொடுக்கலாம்.
ஆ. ம்.
நீங்க அதை வாய்ப்பை கொடுக்கலையே. நீங்க கட்டுறேன் கட்டு கட்டு கேட்க கூட ஆளு கிடையாது. இங்க இப்ப நீங்க கட்டுறியாப்பா வீடு கட்டுறியாப்பா வீடு வந்திருக்கப்பா உனக்கு வீடு வேணுமா அப்படின்னு கேட்டு அந்த வார்த்தையோட கேட்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
நீங்க ஏன்னா இங்க ஒதுக்கப்படுறாங்க எல்லாமே.
ம்.
இங்க கேட்டா இங்க காமராஜ் வந்து 3 பேர் தான் இருக்காரு.
ம்.
இங்க எல்லாமே இப்ப எல்லாம் கவுன்சிலர் ஏடிஎம்கே.
ம். இவங்கெல்லாம் கட்டியே கவர்மெண்ட்டே கட்டி தரது இல்ல. அதுக்கு ஒரு தகுதி இருக்கான்னு பாக்குறாங்க.
அது வந்து போன பில்லு கட்டி கொடுத்துருக்காங்க.
ஆ.
அது போன பில்ல கட்டினது, அது திமுக பில்ல கட்டி அது ஒரு 15 வருஷம் ஆகுது, 10 வருஷம் ஆகுது, அதை கட்டி கொடுத்துருக்காங்க.
போன வீடு. ம்.
அந்த வீடும் பாருங்க, பாத்தீங்கன்னா உள்ளார எல்லாமே சேதமாயிட்டு அவங்க உள்ள படுக்கிறதுக்கே ஒண்ணும் கிடையாது.
பார்த்தேன் பார்த்தேன்.
இப்ப இந்த வீட்டுக்கு ஏதோ ஒரு வீடு மாற்று வீடு கொடுக்கலாம்.
ம்.
அந்த வீடு பழுதாயிட்டு இந்த தங்கச்சி வீட்டுக்காரர் கிடையாது, கணவர் கிடையாது,
சார் நிக்கிறார் பாருங்க, கூட கூட வாடகை கூடுறாரு, கொடுக்கலையா?
ம்.
இருக்காங்க 2 பொண்ணுங்க மட்டும் இருக்காங்க. அதை வச்சு அங்க இது பண்றாங்க.
எறா ஃபர்ஸ்ட் வந்து
ம்.
அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கலாம், ஒரு வார்த்தை கேட்கலாம்.
இதை பாருங்க, கீழே செவுரு வச்சு இது குடியிருக்காங்க.
இல்ல, இந்த வீடை பார்த்தாலே தெரியுது இதெல்லாம் நமக்கு கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய வீடு.
கிட்ட போய் பாருங்க, உள்ள இல்லை
உங்கள்ட்ட கேட்கவே வேண்டியது, கொடுத்தே ஆகணும்.
கேட்க கொடுத்தே ஆகணும்.
வீடு நிலைமைய பார்த்தாலே தெரியுது.
செவுரு உள்ளதான் ஈரமா இருக்குங்க, படுக்க முடியலைங்க. அந்த வீட்லயும் படுக்க முடியலைங்க.
இப்ப பரவாயில்ல, மழை பெஞ்சு விட்டுறதுக்கால இப்ப நீங்க நின்னு பேசுறோம்.
மழை பெஞ்சதுன்னா எல்லாம் வீட்டுக்குள்ளதான் போவோம்.
மழை பெஞ்சினா உடனே போக தண்ணி பூரா உள்ளதாங்க, துற துற ஊத்துது.
இப்ப நம்ம இங்க நின்னே பேச முடியாது, தெருவே நீங்க நடக்கவே முடியாது. இந்த இடத்துல இருந்து வண்டியே வராது. வர்ற மாதிரி பாத்தீங்களா, வண்டியே வராது. அந்த ரோட பாருங்க, அந்த ரோடு வசதி எப்படி இருக்கு பாருங்க.
உள்ள எல்லாம் உள்ள யாரும் இருக்காங்களா? தெரு இருக்கா
இல்லக்கா, அதுதான் மெயின் ரோடு.
வெளிட்டாங்க மெயின் ரோடு
நம்ம போய் இப்ப அங்காடிக்கு போனாலும் இங்க இருந்து 3 கிலோமீட்டர் போகணும்க்கா.
உள்ள?
நீங்க இப்படியே வந்தீங்களா?
3 கிலோமீட்டர் பகுதி நேர அங்காடி இங்க 100 குடும்பம் இருக்கு.
ஆ, ஆ,
இந்த பகுதி நேர அங்காடி இங்க கொண்டு வர மாட்டாங்க. ஓட்டு கேட்கும் போது போன வருஷம் ஒரே நாள் வந்து காமராஜர் வந்து ஒரே நாள் வச்சாரு.
ஆ, ம், ம்,
டாடா வச்சு கொடுத்தாங்க ஸ்கூல் கிட்ட. 2 தடவை கொடுத்தாங்க, அதோட சரியா விட்டு. பேட்டா பில்டிங் இல்ல, கொடுக்க முடியாதுங்க.
ம்,
பள்ளிக்கூடத்துல இடம் இருக்கு, ஏகப்பட்ட இடம் இருக்கு, கட்டி கொடுக்கணும் கட்டி கொடுக்கலாம்.
ம், ம், ம்.
பகுதி நேர அங்காடி கொடுக்கலாம். ஒண்ணு ஏதோ ஒண்ணு தப்பிச்சுன்னா ஒரு சாலை வசதி கிடையாது. பிள்ளைங்க 100 பிள்ளைங்க செஞ்சு கொடுக்கலாம்.
அங்காடி வசதி கூட கிட்ட கிட்ட செஞ்சு தரலாமே, அதுல என்ன?
இங்க இருந்தே போகணும்னா இப்ப வயதானவங்க
நான் கட்டி தராங்க, ஓட்டு வாங்கிட்டு கட்டி தராங்க.
அந்த எதுவுமே செய்ய மாட்டாங்க. இங்க
எங்க மச்சான் செத்துட்டாருங்க, விட்டு. எங்க அக்கா ரெண்டு பொண்ணுங்க.
இந்த இதுதான் இவங்கதான் அக்காவா?
இதான் எங்க அக்கா. இது அது ரெண்டு பொண்ணு எல்லாம் கட்டி
பொண்ணு வந்து மேரேஜ் ஆகிற மாதிரி இருக்கு.
ஆ.
வாங்கிறாங்க.
எல்லாம் அதெல்லாம் குடும்ப சூழ்நிலைக்காக வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, கூலி வேலைக்கு தான் போகுது.
ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க.
ரொம்ப கஷ்டம், எல்லாம் கஷ்டப்படுறாங்க. அதெல்லாம் எடுத்து அதுக்கான இதெல்லாம் அது ஒரு இது பண்ணி கொடுத்தாங்கன்னா தேவலாம்.
பார்த்து செஞ்சு கொடுங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, ஒன்றும் பண்ண முடியல.
நைட்ல படுக்க முடியல. புள்ள ஒரு செவுரு குரு வந்துட்டு நான் படம் கஷ்டப்படுறாங்க.
நீங்கள் பார்த்து செஞ்சாகணும்.
செவுருலாம் புட்டு புட்டு கீழே விழுகுது.
படுக்க முடியலைங்க.
இல்ல கூரையே உங்க சரி பண்ணாம பாருங்க, கூரையை வந்து விட முடியலன்னு
ம்.
இவங்களாவே அதுல வந்து தார்பா
தார்பா போட்டிருக்காங்க.
ஆமாங்க.
அந்த அளவுக்கு அவங்களோட பொருளாதார நிலைமை அப்படிதான் இருக்கு.
போட்டிருக்காங்க.
ஏதோ உங்களுக்கு ஒரு மாட்டு கொட்டா போட்டு கொடுக்குற அளவுக்கு கொடுத்தா கூட மாட்டு கொட்டாவுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஏதாவது சீட்டு ரெடி பண்ணி கொடுத்தா கூட இருப்பாங்க. மாட்டு கொட்டாவோட கேவலமான இதுல இருக்காங்க.
ஷீட்டு 4 சுவர் கூட வச்சுக்கலாம். செவரே இல்லை இந்த வீட்டுக்கு, செவரே இல்லை.
செவரு இல்லைங்க.
மாடு வளர்க்க நல்லா கொட்டா போட்டு கொடுக்குறாங்க, நல்லா செட்டு போட்டு கோழி வளர்க்க நல்லா செட்டு போட்டு கொடுக்குறாங்க. மக்கள் அடிப்படையா வாரவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்களே.
ஆ, இந்த ஊர்ல இந்த ஊர் என் ஊர் தான் வந்து இப்போ கலெக்டர் ஆச்சு. என்ன ஓரத்தில் வந்து 5000 வாங்கி கொடுத்துட்டு பாக்கி 5 லட்ச ரூபா 5 விட்டு வாங்கி வச்சுருக்கேன். இப்போதான் பிரசவ 5 லட்ச ரூபா வாங்கி அந்த ஆஃபீஸர் வாங்கி எடுத்துட்டு போயிட்டாங்க.
அந்த பராமரிப்புக்கு அந்த இது எடுத்து பண்ணணும்.
கான்ட்ராக்ட் ஆஃபீஸர் அவங்க.
இந்தாங்க, இந்த.